வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
guruji, பையனுக்கு ஸ்போர்ட்ஸ் ஏதாவது வருமா, இல்லை எஜுகேஷன் வெளிநாட்டில் கூப்பிட்டு போய் படிக்க வைக்க முடியுமா?
பையனா ஆம்பளை பையனா?
இதான் முதல்.
ஏன் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் ஆளா? ஒரு வயசு பையனுக்கு ஸ்போர்ட்ஸ் கேட்குறீங்களே.
இல்லை, நான் செஸ்ஸில் இன்ட்ரெஸ்ட்டு, பட் நான் சக்ஸஸ் ஆகல. ஸோ பையனை கொண்டு போகலாமா?
அதானே பார்த்தேன். செஸ்ஸுன்னு கேட்கக்கூடாதாங்க, ஸ்போர்ட்ஸ்ன்னு கேட்டால் என்ன அர்த்தம் தெரியுமா? செஸ்ஸு நல்லா வருங்க, அருமையான புத்திசாலிங்க.
சரிங்க guruji.
செஸ்ஸுக்கு எந்த கிரகம் காரகம்? புதன்.
புதன்.
புதன் தான் அருமையான சுபத்துவத்தில் இருக்கிறார். ஒரே நேரத்தில் சந்திரன் குருவோடும் சுக்கிரனோடும் சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம். ஆறு டிகிரியில் சுக்கிரனோடு சேர்ந்து பதிமூணு டிகிரியில் குருவோடு சேர்ந்து இருக்கிறார்.
ம் ம் ம்
உடல் சம்பந்தப்பட்ட விளையாட்டுகள் இவனுக்கு வராது, செவ்வாயை சனி பார்க்கின்ற காரணத்தினால். செவ்வாய் இங்கே ஸ்தான பலத்தை பெற்றிருந்தாலும் சனியின் பார்வையில் பாபத்துவமாக இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தாலும் கூட அந்த அமைப்பு அவருக்கு வராது. புதன் தான் இங்கே நட்பு வீட்டில் அதீதமான சுபத்துவ தன்மையோடு இருக்கிறார்.
ம்
மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வலிமையான ஒரு நல்ல அமைப்பு. மூன்றாம் அதிபதியும் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறனால இவருக்கு பதினாறு வயசுல செஸ்ஸின் காரக கிரகமான பதினாறு வயசு வரைக்கும் புதனுடைய தசை தான் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய கேது, அதுவும் புதனோட த வீட்டில் தான் இருக்கிறார். புரியுதா உங்களுக்கு? நான் சொ இந்த பையனுக்கு மட்டும் இருபத்தி மூணு வருஷம் புதன் தசை.
புரியுது புரியுது guruji. ஆமாம் guruji, கரெக்ட்.
உலகத்தில் எல்லாருக்கும் பதினேழு வருஷம், உங்கள் மகனுக்கு மட்டும் இருபத்தி மூணு வருஷம்.
ம்
ஏன்னு புரியுதா?
ம் புரியுது புரியுது ஜி. குரு ஆ புதன் வீட்டில்.
புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவும் சுபரின் பார்வை வாங்கி அப்படியே புதனை தான் காப்பி அடித்து ரெஃப்ளெக்ட் பண்ணுவார். செஸ் விளையாடுறதுக்கு சரியான மனோதிடமும் வேணும். அடித்து தூக்கிட்டு போகிறாங்களே போட்டியில் பாருங்க, அடித்தடிலாம் நடக்குது, டபால்னு காயினை தள்ளி விட்டு போகிறாங்க.
ம் ம் ம்
அப்பெல்லாம் பயப்படக்கூடாதுல்ல. ஆகவே இந்த பையனை முழுக்க முழுக்க செஸ்ஸில் கொண்டு வாங்க. சில பேர் பாருங்க, நான் என்னால் சாதிக்க முடியல, நான் இதில் ஒன்றுமே நடக்கலை, ஆனால் என் பையனை இதை கொண்டு வருவேன்னு நிறைய பேர் நினைப்போம்ல, அதுக்கு நீங்களும் ஒரு சாட்சி.
ஓகே,
உங்களுடைய செஸ் கனவை உங்கள் மகன் மூலமாக நீங்கள் நிறைவேற்றிக்கலாம்.
நன்றி. வெளிநாட்டுக்கு கொண்டு போய் படிக்க வைக்க முடியுமா குழந்தைய?
எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபத்துவமாக இருந்தால் தான் வெளிநாட்டுக்கு போய் நிலைச்சு தங்கக்கூடியது. படிச்சுட்டுலாம் திரும்பி வரலாங்க. பன்னெண்டாம் இடத்திற்கு எந்த விதமான சுபத்தன்மையும் இல்லை.
ஆ.
இவர் கேரளாக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பார். வாழ்த்துக்கள், நல்லா.